Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
கல்லணையில் இருந்து திறக்கப்பட்ட காவிரி நீர் காரைக்கால் நல்லம்பல் பகுதியில் உள்ள நூலாறு வாய்க்காலுக்கு நேற்று வந்தடைந்தது. காரைக்கால் கலெக்டர் மணிகண்டன், எம்எல்ஏ சிவா மற்றும் விவசாயிகள் நூலாறு ஐந்து கண் மதகு வழியாக பாசனத்துக்காக நீரை திறந்துவிட்டனர். திறக்கப்படும் நீரானது குமாரக்குடி, முப்பத்தைங்குடி, சேத்தூர், கருக்கங்குடி, திருநள்ளாறு, சுரக்குடி, பேட்டை உள்ளிட்ட கிராமங்களில் வாய்க்கால் மற்றும் குளங்கள் வழியாக சென்று பாசனத்துக்கு பயன்படுவது வழக்கம். பாசனத்துக்கு காவிரி நீரை விவசாயிகள் பயன்படுத்தும் அதே வேளையில் இன்னொரு புறம் அதிகப்படியான நீர் கடலில் வீணாக கலக்கிறது. இது காரைக்கால் விவசாயிகளை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. காரைக்காலில் பல இடங்களில் வாய்க்கால்கள், வடிகால்கள், குளங்களை அரசு முறையாக தூர் வாராததுதான் காவிரி நீர் கடலில் கலக்க காரணம் என குற்றம் சாட்டுகின்றனர் விவசாயிகள். காவிரி நீர் கடலில் கலக்கும் இடத்துக்கு அருகே ஆற்றில் இறங்கி ஒரு விவசாயி தன் குமுறலை வெளிப்படுத்தினார். காவிரி நீர் வீணாக காரணமான அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். இந்த வீடியோ காரைக்கால், புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
காரைக்கால் மாவட்டத்துக்கு நேற்று வந்து திருநள்ளாறுல நூலாறுல வந்து தண்ணி வந்துச்சுங்க. மாவட்ட ஆட்சியர் எல்லாரும் வந்து தண்ணி திறந்து விட்டாங்க. விவசாயத்துக்கு நாங்க போதுமான தண்ணியை நாங்க பயன்படுத்துறோம். மேலும் பாத்தீங்கன்னா தண்ணியை பாருங்க, கடலுக்கு போயிட்டு இருக்கு. ஏன் இந்த தண்ணியை வந்து வரக்கூடிய தண்ணியெல்லாம் கடலுக்கு கலப்புறாங்கன்னு தெரியல. யாருக்காக எதற்காக கடலுக்கு கலப்புறாங்கன்னு தெரியல. தண்ணி மேட்டூர்ல தண்ணிக்காக 10 மாசமா போராடுறாங்க. இருக்கக்கூடிய தமிழக விவசாயிகள் வந்து எல்லாம் போராடி எல்லாம் யதார்த்தமா மழை பெஞ்சுதாங்க. பெஞ்ச மழை நீரெல்லாம் சேமிக்க முடியாம கர்நாடக அரசு தமிழக அரசு கொடுத்துச்சு. தமிழக அரசு நம்ம புதுச்சேரி மாநிலத்துக்கு கொடுக்குறாங்க. இவ்வளவு தண்ணி வந்துச்சு என்னன்னே தெரியல. பாருங்க, கடலுக்கு தான் தண்ணி போகுது. பாருங்க, இங்க இருக்கக்கூடிய குளம் சிற்றேரிகளை நிரப்பலாம். அதுக்காக நீர்ப்பாசனத்துறையில இருக்கக்கூடிய அதிகாரிகளை செய்யல. பாத்தீங்கன்னா இந்த புதுச்சேரி மாநிலத்துடைய முதலமைச்சருக்கும் பொதுப்பணித்துறை அமைச்சருக்கும் அவப்பெயர் உண்டாகிறது நோக்கத்தோட தான் செயல்படுது இந்த பொதுப்பணித்துறை நிர்வாக பொறியாளர்களாம். உடனடியாக அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கிற. காவிரி நீர் கடலுக்கு தாங்க போகுது. இப்படியே போய் கடல்ல போய் கலக்குதுங்க. இங்க பாருங்க, தண்ணியா பாருங்க, போதுங்க போதுங்க, பாருங்க, தண்ணியா போதுங்க பாருங்க.